நம்முடைய இந்த 25 4 ஆண்டு கால வரலாற்றில் 1000 ஆண்டு 2000 ஆண்டு கால வரலாற்றை நாம் செய்து காட்டியிருக்கிறோம். கண்டதேவியில தேர்விடம் பிடித்திருக்க வெறும் கயிறை தொடர்றதுக்கு நம்மளுக்கு அனுமதி கிடையாது, தெரியுமா உங்களுக்கு? அதுக்காக நீதிமன்றம் சென்றேன். எல்லா ஜாதியும் எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் தேர்விடம் பிடித்து இழுக்கலாம்னு நீதிமன்ற உத்தரவை பெற்றேன். அந்த உத்தரவும் இந்திய அரசியல் சாசனத்தில் வழங்கப்பட்டக்கூடிய அந்த சமத்துவ உத்தரவையும் நீதிமன்றத்தின் மூலமாக பெற்றது புதிய தமிழக கட்சி நாம தான் வாங்கி கொடுத்தோம். 97 டிசம்பர் 15ஆம் தேதி நம்முடைய புதிய தமிழக கட்சியை டெல்லியிலே பதிவு செய்துவிட்டு 98 செப்டம்பர் 11, 12 ராமநாதபுரத்திலே முதல் மாநாட்டை நடத்தினோம். அந்த மாநாட்டில் அப்பொழுது ராமகோபாலன் அவர்கள் இந்து மக்கள் கட்சி, விஸ்வ இந்து மக்கள் கட்சி, அவர் என்ன பார்ட்டி இது என்ன இது இந்து முன்னணி உடைய இயக்கத்தை அப்பொழுது அவர் நடத்தி கொண்டு வந்தார். அப்போ அவருக்கு தான் கால் கொடுத்தார். ஏன் நான் இன்னைக்கு இந்துன்னு சொல்ற காரணத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். அது நம்முடைய தேவேந்திர மக்கள் புதிய தமிழக கட்சிக்காரர் மட்டுமல்ல, மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்களும் மற்ற அமைப்பை சார்ந்தவர்களும் இந்த உணர்வு இருக்கக்கூடியவர்களுக்கும் பகிரங்கமாக சொல்லுகிறேன். அந்த மாநாட்டில் துவக்கத்தினுடைய 10வது நிமிடத்திலேயே நான் சொன்னேன். என்ன சொன்னால், ராமநாதபுரத்தில் தான் மீட்டிங் போட்டிருந்தோம். அங்க இருக்கக்கூடிய சிவகங்கை கண்டதேவி மிக ஒரு 60-70 கிலோமீட்டர் பக்கத்தில் கூடியது. அன்பண்ணன் ராமகோபாலன் அவர்களே, நான் இந்துவாக நின்று இந்த மேடையிலே பேசுகிறேன். கண்டதேவியிலே அங்க இருக்கக்கூடிய தேவேந்திர இந்துக்கள் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய சொர்ணமூர்த்தீஸ்வரர் கோயிலில் ஒரு தேர்விடம் ஒரு கயிறை பிடித்துக் கொடுப்பதற்கு கூட அனுமதி மறுக்கப்படுகிறது. இந்த ஏற்றத்தாழ்வை எப்படி ஏற்றுக்கொள்வது? நீங்களும் வாருங்கள், நானும் சேர்ந்து தேரை வடத்தை இழுப்போம் என்று நான் அன்றே அறைகூவல் விடுத்தேன். அது எதனுடைய அடிப்படையில்? நான் நினைத்திருந்தால் பல்லாயிரக்கணக்கான பேரை இந்த நாட்டிலே நமக்கு சமத்துவம் இல்லை, ஒரு தேர்விடம் பிடித்து இழுப்பதற்கு கூட இந்த நாட்டிலே அனுமதி இல்லை, நமக்கு உரிமை இல்லை, நமக்கு சமத்துவம் நடத்த மறுக்கிறார்கள், நாங்கள் எல்லாம் வேறு மதத்துக்கு போகிறோம் என்று நான் அறிக்கை விட்டு போயிருக்க முடியாதா? நான் கனவிலும் கூட எண்ணியதில்லை, எண்ண போவதும் இல்லை. ஆனால் இன்றையிலே என்றாலும் ஒரு நாள் இந்திய இந்துக்களில் இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய நியாயம் என்ன என்பதை புரிந்து கொள்வார்கள் என்று எண்ணினேன். அதனுடைய புரிந்து கொள்ளக்கூடிய விதம்தான் இன்று 4 ஆதீனங்கள் வந்து நம்மை வாழ்த்துகிறார் என்று சொன்னால் என்று அவர்கள் புரிந்திருக்கிறார்கள்.